நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல மக்கள் எல்லாருமே ரொம்பவே ஆவலோட பார்த்து ரசிச்ச Vibe Songs Round இப்ப ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் முடிவடைஞ்சிருக்கு. இதுல நம்ம ஜூனியர் குட்டிஸ் எல்லாருமே செம்ம வைபான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. இந்த நிலையில இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஏழை திறமையான குழந்தைகளான Nasreen, சாரா ஸ்ருதி, gayathri மற்றும் ஸ்ரீவர்ஷினி போன்றவர்களாம் என்ன நிலைமை நடந்ததுன்றதை பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல எத்தனையோ காம்படிட்டிவ் ரவுண்ட் நடந்தாலும் இந்த Vibe Songs ரவுண்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ரெஃப்ரெஷிங்கான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. அப்படி இதுல இருக்க குழந்தைகள் எல்லாருமே என்னதான் அற்புதமா பாடி அசத்திருந்தாலும் இதுல தன் அப்பாவால வாய் பேச முடியலனாலும் அவருடைய கனவு ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இந்த சூப்பர் Singer மேடைக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்துற நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான gayathri அவர்கள் பிரபுதேவாவுடைய ஏழையின் சிரிப்பு படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில உன்னிமேனன் மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் பாடிய கரு கரு கருப்பாயின்ற பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்டு இந்த வாரம் கலர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸும் அதுக்காக ஃபைவ் தௌசண்ட் கிஃப்ட் வவுச்சரும் பரிசா வென்றிருக்காங்க. அதன் பிறகு இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான லைனட் அவர்கள் மாதவனுடைய இறுதி சுற்று படத்துல சந்தோஷ் நாராயணனுடைய இசையில தி அவர்கள் பாடிய ஏ சண்டக்காரன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து சாம சூப்பரா பாடி அசத்தி அதற்காக பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் ஃபைவ் தௌசண்ட் கிஃப்ட் வவுச்சரும் பரிசா வென்றிருக்காங்க. இப்படி இந்த Vibe Songs ரவுண்ட்ல வெற்றி பெற்ற எல்லா குழந்தைகளும் வாழ்க்கையில மேன்மேலும் வெற்றி பெற எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதை தொடர்ந்து தான் இதுல ரொம்ப சீரியஸான விஷயமான டேஞ்சர் ஜோன் மற்றும் எலிமினேஷனை பற்றி நடுவர்கள் சொல்ல ஆரம்பிக்கும் போது இதனுடைய முக்கிய நடுவரான மனோ அவர்கள் இந்த வாரம் டேஞ்சர் ஜோனை பொறுத்த வரைக்கும் அதுல Priyanka Makapa தான் இருக்காங்கன்னு சொல்லி இந்த வாரம் நோ எலிமினேஷன்றதை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இதை கேட்ட அங்கிருந்த குழந்தைகள் எல்லாருமே துள்ளி குதிச்சு ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்க அடுத்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சூப்பர் Singerல டாப் டென் செலெக்ஷன் ரவுண்ட் நடக்குதுன்றதையும் அறிவிச்சிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Nasreen, சாரா ஸ்ருதி மற்றும் ஸ்ரீவர்ஷினி அவர்களுக்கு எந்த ஒரு பரிசுமே வழங்கப்படல. gayathri அவர்களுக்கு மட்டும்தான் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் அந்த Super Singer வைப் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நடுவர்கள் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் எடுத்திருக்க முடிவு சரியா தவறா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.